தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு துப்பாக்கி கலாச்சாரத்தை புகுத்தணும்னு வடக்கன்சுகள் ஒரு திட்டம் போடுறாங்க. அதுதான் கதை. இது இந்த மாதிரி ஒரு நேரத்துக்கு எப்படியாப்பட்ட ஒரு கதையை முருகதாஸ் கொடுத்துறாரு பாத்தீங்களா? அருமையான கதைகளம். நமக்கு எப்பவுமே ஒரு ஆபத்து நம்மளை சுத்தி காத்துக்கிட்டு இருக்கு, அது யாரால அப்படின்னு ஏ armurugadas ஒரு சூட்சமா இந்த படத்துல தெரிய வச்சிருக்காரு. அதை புரிந்து கொண்டு நாம கட்டுப்படுத்தணும். யாரை கட்டுப்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியும். இந்த துப்பாக்கி கலாச்சாரம் எப்படி வந்தது, எப்படி வரும், இதுக்குள்ள எப்படி கொண்டு வருவாங்கிறத ஏ armurugadas அவர்கள் அருமையா காமிச்சிருக்காரு. நீங்க போய் இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம் தாராளமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். இந்த படம் சமூகத்துக்கு என்ன சொல்லுது, இந்த படம் ஜெயிச்சிருச்சா அப்படின்னு நம்ம இந்த விமர்சனத்துல பார்க்கலாம். சரி, இது பேசிக்கா என்ன கதை, இதுல யார் யாரெல்லாம் நடிச்சிருக்கா? இதற்கு முன்னாடி அமரன் படத்துல வந்து நாட்டு பற்றா காமிச்சாரு, சரியான ஒரு மெகா ஹிட்டா ஓடிச்சு. இந்த படத்துல ஒரு மனநோயாளியா நடிச்சு நம்மள அசத்திருக்காருங்க, பின்னிட்டாரு நடிப்புல. இந்த படத்தை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்னா நிறைய பேர் ரிவ்யூன்ற பேர்ல, இந்த பப்ளிக் ரிவ்யூன்ற பேர்ல படத்தை நாசம் பண்ணிடுறாங்க. அதனாலேயே இந்த படத்தை நம்ம ஃபர்ஸ்ட் ஷோவை புக் பண்ணிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். படம் குறை சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு ஷார்ட்டா கொஞ்சமா பார்க்கலாம். ஓப்பனிங்ல என்ஐஏ அலுவலகம் நுங்கம்பாக்கத்தை காமிக்கிறாங்க. அங்க வந்து பிஜி மேனன் வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள துப்பாக்கிகள் வரப்போகுது, நம்ம தமிழ்நாட்டை நாசம் பண்ணதுக்காக ஒரு ஆறு கண்டெய்னர்ல துப்பாக்கிகள்லாம் வந்து துப்பாக்கி கலாச்சாரமா மாத்த போறாங்க. இது வரைக்கும் கையால சண்டை போட்டுக்கிட்டாங்க, கத்தியால சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆஹ் துப்பாக்கி கலாச்சாரம் வந்தா எப்படி இருக்கணும்னு நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி இப்ப அதை எப்படி தடுக்கணும் அப்படின்ற ஒரு பிளான் போடுறாங்க. இதை எப்படியாவது பார்டர்லயே தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு டீம் போய் போறாங்க. அங்க போனா அந்த ஆறு கண்டெய்னர் ம மடக்கலாம்னா முடியல. அதையும் தாண்டி இவங்கெல்லாம் ஷூட் பண்ணிட்டு நம்ம சைடு ஒரு பன்னெண்டு பேரையும் எல்லாத்தையும் கொண்டுட்டு அந்த கண்டெய்னரு அம்பத்தூர் ஒரு கேஸ் குடோனுக்கு போயிடுது. அந்த கேஸ் குடோன் யாருக்குன்னா ஒரு அரசியல்வாதி எம்பித்து அங்க போய் பதுக்கிடுறாங்க. அந்த துப்பாக்கிய அங்க இருந்து எப்படி நம்ம தமிழ்நாட்டுல உள்ள எல்லா ஊருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது இந்த வில்லனுங்க, அதாவது வடக்கன்ஸுங்க அப்படிங்கிறது தான் அந்த கதை. இதுல sivakarthikeyan மனநோயாளியா நடிச்சிருக்காரு. மனநோயாளியா நடிச்சு அசத்திருக்காரு. ஆஹ் அதாவது பிறருக்கு உதவி பண்ணக்கூடிய சிண்ட்ரோம் அப்படின்னு தான் இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. அதாவது அவருடைய பதினாலு வயதுல அவருடைய ஃபேமிலி கண்ணுக்கு முன்னாடியே வேன்ல டிரான்ஸ்ஃபார்ம் வெடிச்சு ஒயர்பட்டு வேனும் சேர்ந்து வெடிச்சிருது. அவங்கள இவரால் காப்பாற்ற முடியல. ஏன்னா இவர் வந்து எல்லாம் பிரேக் போயிட்டு சாப்பிட்டு வரும்போது எல்லாம் ஏறிடுறாங்க, இவர் மட்டும் ஏறல, லேட்டா வராரு. அந்த சின்ன கேப்ல அந்த சம்பவம் நடந்துருது இவர் கண்ணு முன்னாடியே. அதிலிருந்து மனநலம் பாதிக்கப்பட்டு பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த நோய் அவருக்கு வந்துருது. அதனால யாரை பார்த்தாலும் ரோட்ல அடிபட்டாலோ இல்லை வில்லனோ துரத்துனாலோ இந்த மாதிரி போய் எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்யறாரு. இதை பார்த்த ருக்மணி வசந்த் அவங்க அவர் மேல காதல் கொண்டு அவங்க கூடிய பாதுகாப்பா இருக்காங்க. இவருக்கு அப்பா அம்மா யாரும் இல்லைன்னு அன்பா இருக்காங்க. ஒரு நாள் ஒரு நியூஸ் வருது, அதாவது ஒரு பொண்ணு மேல ஒருத்தவன் ஆசிட் அடிச்சிடுறான். அந்த இடத்துல sivakarthikeyan நிக்கிறாரு, உதவி செய்யாம இருக்காரு. அதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க ஹீரோயின். எல்லாத்துக்கும் உதவி செஞ்ச sivakarthikeyan ஏன் அங்க வந்து ரகு வந்து உதவி செய்ய மாட்டாங்கிறான்ற ஒரு ஷாக் இருக்கு. அதனாலேயே வந்து டாக்டர் கிட்ட போய் இவரு கண்டினியூவா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கக்கூடிய மனநல டாக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்பதான் அவன் நார்மலா வந்துட்டதா அந்த டாக்டர் சொல்றாரு. இவ்வளவு பேர் இருக்கும்போது, இவ்வளவு பேர் வேடிக்கை பார்க்கும்போது எல்லாரும் உதவி செய்யலாம், ஆனா அவன் ஓடி ஓடி உதவி செஞ்சான். ஆனா இப்ப அவன் எல்லாரும் மாதிரியே நிக்கிறான், இதுதான் நார்மல்னு அவர் சொல்றாரு. இதை பார்த்தவங்க வந்து பயங்கரமா அப்படியே ஒரு ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா நம்ம மக்களும் வந்து நம்ம தெருவுல எங்கேயாவது சண்டை போடும் போதோ இல்லை ஒருத்தவனை ஏதாவது வெட்டும் போதோ நம்ம அப்படிதான் வேடிக்கை பார்க்குறோம், மொபைல் எடுத்து படம் முடிக்கிறோம். இதை தான் நார்மல்னு சொல்றாங்க. அப்ப நம்ம கூட இருந்தா அவன் மற்றவங்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மாட்டான் அப்படின்னு அவங்க லவ்வை பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதனால போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியல. நான் இனிமே அவன் கூட இருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னதால இவர் வந்து சூசைட் பண்ணதுக்கு பல முறை ட்ரை பண்ணி தோல்வியிலே முடியுது. ஒரு கட்டத்துல ஒரு சூசைட் பண்ணும் பொழுது என்ஐஏ ஆபீசரு ஷூட் பண்ணிட்டு அந்த கண்டெய்னர் தப்பிச்சு போறாங்கல்ல, அப்ப ரெண்டு பேரும் ஒரே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆறாங்க. அப்ப ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. இவர் போய் வாண்டடா பேசுறது இந்த மாதிரியே போய் போய் சொல்ற, நான் சாகணும் சாகணும்னு அவர்கிட்ட போய் இவர் வலுக்கட்டாயமா கதையை சொல்றாரு. நான் மாலதி என்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்னு இவரை இரிட்டேட்டே பண்றாரு பிஜி மேனனை. அதனாலேயே வந்து ஒரு டைம் என்னதான்டா ஆச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது, என்னை வந்து நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், என்னை விட்டுட்டு போயிட்டா, நான் சாகணும், அவ இல்லாம நான் இருக்க மாட்டேன் அப்படின்னோடனே, நீ சாகணும்ல, உன்னை நான் சாக அடிக்கிறான், உன்னை நான் சாக வைக்கிறான், ஆனா ரெண்டு நாள் கழிச்சு சாகு அப்படின்னு பிஜி மேனன் சொல்றாரு. இல்லை எனக்கு முடியாது, நான் இப்பதான் சாகுறோம் அப்படின்னா, நான் உன்னை வலிக்காம உனக்கு சாவத்துக்கு வழி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு சில விஷயத்தெல்லாம் சொல்றாரு. லவ்வருக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா இவர் வந்து கோவம் வந்துடுது. அவ்வளோ லவ் பண்ணிருக்காரு. இந்த காதல் கதைய சூப்பரா சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்துல இது வந்து வரக்கூடிய ஒரு அருமையான படம். ஏன்னா தமிழ்நாடு என்பது வந்து ஒரு அமைதி பூங்காவா இருக்கு. இந்த டைம்ல armurugadas எப்படி யோசிச்சு இந்த மாதிரி ஒரு கதையை கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் வடக்கன்ஸ் கூட்டம் தான் அதிகமா இருக்கு. ஆனா மற்ற மாநிலங்கள்ல துப்பாக்கி கலாச்சாரம் இந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் வீட்டுக்கு வீடு துப்பாக்கி வச்சிருந்தா சொல்றாங்க, சுலபமா அவங்களுக்கெல்லாம் துப்பாக்கி கிடைக்குதான். அதனால பல செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா தமிழ்நாட்டுல நம்மெல்லாம் எப்படி சண்டை போட்டுக்குவோம், ஆஹ் மிஞ்சி போனா அடிதடி கட்டி உருண்டு பிறண்டு சண்டை போடுவோம், அடிச்சுப்போம். கட்டை கம்பு கையில கிடைச்சா எடுத்து மண்டையை அடிச்சு உடச்சிப்போம். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போவோம். இதுதான் நம்மளுடைய சண்டை. அதுவும் மீறி ரொம்பவும் பயங்கரமான கத்தி எடுத்துருவோம், கத்தி எடுத்துட்டான்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஆதங்கம் போட்டு பயப்படுவாங்க. ஆனா இது வந்து என்ன பண்ண முடியும், பயப்பட மாட்டாங்க. அதனால இந்த அமைதி பூங்காவை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியை கையில கொடுத்தா ஈஸியா இந்த அமைதி பூங்கா கெட்டுடும் அப்படின்னு சொல்லி வடக்கன்ஸ் என்ன பண்றாங்க, ஒரு திட்டம் போடுறாங்க. துப்பாக்கி கலாச்சாரத்தை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு மெனக்கட்டு தான் இந்த ஆறு கண்டனர்ல பல லட்சம் துப்பாக்கியை உள்ள அனுப்புறாங்க. எப்படி மக்களை, தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றினார் என்பதை தெளிவா அந்த படத்துல armurugadas சொல்லியிருக்காரு. அருமையான ஒரு நடிப்பு. அதாவது இதுக்கு முன்னாடி அமரன் என்ற திரைப்படம் வந்து நாட்டுப்பற்றுக்காக ஒரு அருமையான ஒரு காவியமா செதுக்கி கொண்டு போய் காமிச்சுட்டு ஒரு பெரிய வெற்றியும் அடைஞ்சாரு. அந்த வகையில இந்த படத்துல ஆக்ஷன் மட்டும் இல்லாம லவ்வும் ஆக்ஷனும் சேர்ந்து கொடுத்துருக்காரு. காமெடிலாம் கிடையாது, ஒன்லி ஆக்ஷன் லவ். ஃபைட்லாம் தாறுமாறா இருந்துச்சு. அந்த அவருடைய லவ்விற்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. நிறைய ரிவ்யூவர்ஸ் என்ன பண்ணுவாங்க, படத்தை ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்த்துட்டு வந்து இந்த படத்தை எப்படியாவது அழிச்சணும்னு ஒரு குறிப்பிட்ட சேனலை வச்சுக்கிட்டு படத்தை காலி பண்ணதுக்காகவே ரிவ்யூவர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அதனாலேயே இந்த படத்தை நம்ம போய் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டோம். பார்த்ததுல இந்த படம் கன்ஃபார்மாக எல்லாரும் பார்க்கலாம். ஆஹ் இதுல வந்து குறை சொல்லும் மாதிரி எதுவுமே கிடையாது, எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த படத்தை. இது அமரனுக்கு அடுத்தபடியான ஒரு வெற்றி படமா sivakarthikeyanுக்கு அமைஞ்சிருக்கு சொல்லலாம். ஏன்னா இந்த சுச்சுவேஷன்ல வரக்கூடிய அருமையான படம் தான். காட்டுப்பள்ளியில நடந்த சம்பவத்தை பாருங்க, அவங்க கையில எல்லாம் துப்பாக்கி இருந்தா என்ன ஆயிருக்கும். ஃபியூச்சர்லயும் இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல துப்பாக்கி கலாச்சாரம் மாறாமல் இருப்பதற்காகவே இது திட்டமிட்டு முருகதாஸ் அண்ட் sivakarthikeyan டீமால எடுக்கப்பட்ட ஒரு கதையாவே தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம தமிழ்நாடு எப்பவுமே அமைதி பூங்காவாகவே இருக்கணும். sivakarthikeyan ஃபேன்ஸுக்கெல்லாம் அந்த படம் ரொம்பவும் பிடிக்கும். sivakarthikeyan ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும். இதை வந்து நீங்க போய் தியேட்டர்ல பாருங்க. மீண்டும் அடுத்த ரிவ்யூல உங்களை நான் பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.